எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் டூ ஃபோர் டூங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ஈச்சர் டூ ஃபோர் டூ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு இருபத்தஞ்சி ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake normal பிரேக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி ஒன்று நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியில் டயர் பண்ணது உங்களுக்கு நாலுமே ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எனக்கு கம்மி பட்ஜெட்டில் எனக்கு டேங்கர் இழுக்கிறது, ஒரு சொந்த யூசேஜ், ஒரு கலவை மிஷின் இழுக்கிறதுக்கு ஒரு ஈச்சர் டூ ஃபோர் டூ வேணும், நல்லா டீசல் சிக்கனத்தில் உள்ள வண்டி வேணும், அது உங்களுக்கு ரீவேல்யூஷன் உள்ள வண்டி வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. டிஎன் ஐம்பத்தி ஒன்று இ ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் நாகப்பட்டினத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் தாங்க அனுசரித்து பேசிக்கலாம். நேரில் வந்து பேசி வண்டியை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. புக்கு பேப்பர் எல்லாமே கையில் இருக்குங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட கண்டிஷன் மற்றும் புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.